Hi guys, welcome to the channel bOyS. இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா,
பாடும் பாடி தொலையும்.
மேரேஜ் கண்டிஷன்ஸாக.
நல்லா கிளப்புறாங்கடா பீதிய.
அது வந்துட்டு பழைய வீடியோ தான், neeya naanaல வந்த வீடியோ. அதாவது ஒரு சில யங்ஸ்டர்ஸ் தான், பட் வந்துட்டு என்னென்னா ரொம்ப ஏதோ மேரேஜ் கண்டிஷன் போட்டு அப்படிலாம் வந்துட்டு பேசியிருக்காங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ ரியாக்ட் பண்ண போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டு வரை பாருங்கள்.
ஆமா.
ட்விஸ்ட் இருக்குன்னு போட்டிருந்தேன்.
என்ன ட்விஸ்ட் இருக்கும்?
சிரிப்பதற்காக மட்டுமே யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. ஓகே,
உங்ககிட்ட இந்தந்த விஷயங்கள் இல்லாதனால நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
சொந்த வீடு இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டேன் சார்.
சொந்த வீடு இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டீங்க. அந்த பொண்ணு ஆனா பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
பிடிச்சிருந்துச்சு. லவ் பண்றேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நம்பர் மாத்தி அவாய்ட் பண்ணிட்டேன்.
புரியல. சொந்த வீடு இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறான். ஓகே, அது புரியுது. ஆனால் இது வந்துட்டு கல்யாணம் இல்லைங்க, அந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு சொந்த வீடு இல்லைன்னு வேணான்னு சொல்லியிருக்கான்.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
வந்துட்டு பசங்க சைடு நான் கதை கேள்விப்பட்டதில்லை. வந்துட்டு பொண்ணுங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பசங்கள்லேயும் இப்படி இருக்கேன். அதுவுமே நான் கல்யாணத்துக்கு வந்துட்டு மாப்பிள்ளை வைப்பாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு சொந்த வீடு இல்லைன்னா இந்த பையன் வேணாம் அப்படின்னு சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்துட்டு புதுசாக இருக்குடா, புதுசாக இருக்குது. இந்த பையன் சொல்கிறாங்க சொந்த வீடு இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டானா. இருங்க பார்ப்போம்.
நீங்க லவ் பண்றேன்னு சொன்னீங்களா ஃபர்ஸ்ட்?
ஆமா சார், சொன்னேன்.
சரி.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சொந்த வீடு இல்ல.
ஓ,
அவாய்ட் பண்ணிட்டேன்.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
அதாவது இவன் லவ் பண்ணியிருக்காங்க, இவன் தான் லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான், சொல்லிட்டு லவ் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் சொந்த வீடு இல்லைன்னு தெரிஞ்சக்கப்புறம் அவாய்ட் பண்ணியிருக்கான். ஓகே, சூப்பரில்.
எனக்கு புரியலையே.
ஃபினான்ஷியலி டவுன் தானே சார்?
உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா?
இல்ல சார்.
நீங்களும் ஃபினான்ஷியலி டவுன் தானே?
எப்படி வாய்க்கு ஏறுவா?
இது ஒரு நல்ல கேள்வி. அவர் கோபிநாத் கேட்ட வந்துட்டு ஒரு சூப்பரான கேள்வி. உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா? இல்லை. ஓகே, அப்புறம் அந்த பொண்ணுக்கு சொந்த வீடு இல்லைன்னு இவன் யோசிச்சிருக்கான். அதாவது அவன் என்ன சொல்ல வரான்னா, நமக்கும் சொந்த வீடு இல்லை, சரி நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறா சொந்த வீடு இருந்தால் அப்படியே போய் செட்டில் ஆகிடலாமே, அப்படியே போய் உட்காந்து சாப்பிட்லாமேன்னு நினைக்கிறான் போல். சூப்பர்ரா.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையில.
முஸ்லிம், நாங்க லவ் பண்றது வந்து ஹிந்து சார். நான் வந்து கண்டிப்பா அவரை கல்யாணம் பண்ணிப்பேன், அவரும் என்ன கல்யாணம் பண்ணிப்பாரு. அவங்க வீட்டுல ஒத்துக்கலனாலும் சரி, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் ஒத்துப்பாங்க.
இந்த சைட் டீமில் இருக்க பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இவங்க வந்துட்டு முஸ்லீமாக லவ் பண்ணுற பையன் வந்துட்டு ஹிந்துவான், எப்படி வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, ஆனாலும் நான் வந்துட்டு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிடுவோம், கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ஒத்துப்பாங்க சேர்த்துப்பாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுது.
பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு, ஏண்டா ஏண்டா.
கண்டிப்பா சமாதானம் ஆகிதான் சார் ஆகணும். ஆகலைனாலும் ஒன்றும் இல்லை, நாங்க ரெண்டு பேர் ஹாப்பியா இருக்கோம்ல சார்.
இது வந்துட்டு கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை லவ் பண்ணனால அந்த பையன் தான் வேணும், அந்த பொண்ணு தான் வேணும், அவங்க பண்ணுறது கரெக்டாக இருக்கலாம். இல்லைனா அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு எதிர்த்து வந்து பண்ணுறது வந்துட்டு தப்பாக இருக்கலாம். இன்னொன்று, அவங்க அப்பா அம்மா இந்த மதம் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு ஒத்துக்காமல் இருக்கிறதும் தப்பாக இருக்கலாம். உங்களோட கருத்தை வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு வந்துட்டு நம்ம எதுவும் சொல்ல முடியாது, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். என்னோடய பாயிண்ட் என்னென்னா, அப்பா அம்மாவை ஒத்துக்க வச்சு பண்ணிக்கலாம், அவங்க ஒத்துக்காமல் இருக்கிறதும் தப்பு தான். ஓகே,
ஒரு பையனை பிடிச்சிருந்துச்சு.
ஆ
ஆனால் நான் வந்து அவன்கிட்ட வந்து எதுவுமே சொன்னதில்லை.
ம்
ஏன்னா வந்து அவன் என்னோட கேஸ்ட் கிடையாது. அதனால மட்டும்தான் நான் வந்து இந்த பையனை பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு வெறியில இருந்தேன்.
ம்
பொண்ணு முடிக்கிற பாருங்க, ஒரு வெறியில் இருந்தாங்க. இதுக்கு பேர் தான் வந்துட்டு ஜாதி வெறின்னு சொல்லுவாங்க. புரியுதா? அந்த பொண்ணே சொல்லிருச்சு ஒரு வெறியில் இருந்தேன் அப்படின்னு, அதான் ஜாதி வெறின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பொண்ணு ஒரு பையனை பிடிச்சிருந்துச்சான், அந்த பையன் வந்துட்டு இவங்க காஸ்ட்டு கிடையாதான், அதனால வந்துட்டு அந்த பையனை லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்க இருந்தாங்களாம். அதான் கடைசியில் முடிச்சிட்டாங்களே, ஒரு வெறியில் இருந்தேன். ஜாதி வெறி தானே சொல்லுங்கள். இப்போலாம் ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதில் என்ன ஓப்பனாக சொல்லலைனாலும் பார்த்தா தெரிஞ்சிடாதா, மொசரக்கட்டையை பார்த்தா தெரியாதா, அந்த மாதிரி தான்.
என்னோட கேஸ்ட் கிடையாது, அதனால இந்த பையனை பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு வெறியில இருந்தேன்.
ம்
பிச்சை எடுக்கிறலாடா பெருமை மயிர் வேண்டி கிடக்கு, பெருமை மயிறு.
ஒருவேளை அந்த பையன் உங்க ஜாதியை விட பரவாயில்லப்பா அந்த ஜாதியில கட்டியிருக்கு அப்படின்னு மற்றவங்களாம் கொஞ்சம் ஓகே சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாதியாவோ இருந்திருந்தா அந்த பையனை காதலிச்சிருப்பீங்களா?
ஆ கண்டிப்பா.
அதுக்கு கோபிநாத் ஒன்று கேட்குறாரு, ஒருவேளை அந்த பையன் நீங்கள் லவ் பண்ணுற பையன் உங்கள் இதை விட மேல் ஜாதியில் இருந்தால் அப்போ வந்துட்டு நீங்கள் ஓகே ஒத்துக்கிட்டு அந்த பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு கேட்டால், ஆ கண்டிப்பாக. இப்படி ஆ கண்டிப்பாக.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது.
ஏன்னா இந்த பெற்றவங்க அவங்க தான் பார்க்குறாங்கன்னா இவங்களும் வந்துட்டு லவ் வந்துச்சான், ஆனால் அந்த பையன்கிட்ட வந்துட்டு கீழ் ஜாதியில் இருக்கனால இவங்க வெறியில் அந்த ஜாதி வெறியில் வந்துட்டு வேணான்னு முடியுமா, ஆனால் மேல் ஜாதியில் இருந்திருந்தால் பண்ணியிருப்பாங்க. இது என்ன கேவலமாக இருக்குது. இதையே இவங்களுக்கு மேலே ஜாதியில் இருக்கவனை பண்ணிப்பேன்னு சொல்கிறாங்களே, அந்த பையன் என்ன யோசிப்பான், இந்த பொண்ணு கீழ் ஜாதியாக இருக்குது, நான் இதுக்கு மேலே இருக்க ஜாதியாக இருந்தால் பண்ணிப்பேன்னு யோசிப்பான். இப்படியே மேலே மேலே போங்கடா, உருப்பிட்டுருவீங்க. இதுக்கு மேலே இருந்தால் இதுக்கு மேலே இருக்க ஜாதியில் இருக்க வந்துட்டு நான் கடவுளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு கேட்பான் போல். கெட்ட வார்த்தை வருது. சரி, அடுத்தது போகலாம்.
ஒரு பையனை லவ் பண்றேன்னா அவன் சம்பாதிச்சா மட்டும் பத்தாது, அவன் கிட்ட வேற ஏதாச்சும் திறமை இருக்கணும். லைக் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி.
என்கிட்ட வந்துட்டு எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணுமா? I mean that mimicry, singing, lemon the spoon, Santhanam சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிப்பாங்களாம்.
சம்பாதிக்க முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அவங்க கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரா திறமை நாங்க பார்ப்போம். டான்சரா இருந்தானா அந்த கொரியோகிராஃப் பண்ணி
என்னடா இது, ஒரு வேளை வேலை ஏதாச்சும் இதாயிருச்சுன்னா அதை வச்சு சம்பாரிச்சிக்கலாம்ல அப்படின்னு முன்கூட்டியே யோசிக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கணும். ஓகே,
ஆத்தாடி
இதே மாதிரி எல்லாரும் இருங்க, உருப்புட்டுருவீங்க.
10 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, 10 வருஷமா அவங்கள வளர்த்தவங்களுக்கு நீங்க அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்களா?
இந்த பையன் அப்ப இருந்தே பைத்தியம் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கான். பேசட்டும்.
டைலாக் வந்து எல்லா இடத்துலயும் பொருந்தும். நீங்க நாளைக்கு கல்யாணம் பண்ண பிறகு உங்க பொண்டாட்டி பேச்சு கேட்க போறீங்க. நேத்து வந்து பேச்ச கேட்கறியாடா, உன்னை பெத்து வளர்த்து 30 வருஷம் ஆளாக்கணும், என் பேச்ச கேட்கல உங்க அம்மா கேட்பாங்கல்ல, அப்ப பதில் சொல்ல முடியாம நீங்க இருப்பீங்க பாத்தீங்களா?
அம்மா அந்த அம்மா வந்துட்டு கேட்கும் கண்டிப்பாக, ஏன்டா 10 வருஷமாக பார்த்து வளர்த்த என்னை பற்றி யோசிக்காமல் நீ வந்துட்டு உன் பொண்டாட்டி சொல்கிற. இப்போ வந்துட்டு இவன் அந்த வீடு இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னாலே, அந்த வீடு இருக்க பொண்ணு ஒரு வேளை அந்த பொண்ணோட வீட்டில் தான் இவனே போய் இருக்க போகிறான்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? வீடு இருக்க பொண்ணு அதான் வேணும்னு கேட்டாலே அப்போது அந்த பொண்ணு என்ன சொல்லுமா, இது என் வீடு மூடிட்டு இருறா என்ன அப்படின்னு சொல்லும். அப்போ இவனுக்கு தெரியும் இதெல்லாம். அப்போ அந்த பொண்ணுக்கு தானே இம்பார்ட்டன்ட் கொடுப்பான். ஏன்னா வீடு இருக்குல்ல, இவங்க அப்பா அம்மா தான் ஒன்றும் சேர்த்து வைக்கல, அதனால அந்த பொண்ணுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பான். வீடு இருக்குல்ல. சூப்பர்ரா, நல்லா வருவீங்க.
அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க உங்க ரிலேட்டிவ்ஸ்க்காகவும் சமூகத்துக்காக வாழ்றீங்களா, உங்களுக்காக வாழ்றீங்களா?
எல்லாத்துக்கும் சமூகத்துக்கு தான் வாழ்றேன்றானுவ.
இப்போ கோபிநாத் வந்துட்டு இவங்கள கலாச்சாரம் இல்லை அவங்கள கலாச்சாரம்னு தெரியல, சமூகத்துக்காக தான் வாழ்கிறேன் அப்படின்றான்.
எதை மன்னா? இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
கரெக்டு தான். இவன் எவன் எங்கே அவன் அவனுக்காக வாழ்கிறாங்க, சமூகத்துக்காக தான் வாழ்கிறாங்க சொல்லப்போனால் உண்மை அதுதான்.
உங்க ஆசை வந்து காஸ்டா?
இல்ல.
உங்க ஆசை ரிலீஜனா?
இல்ல.
உங்க ஆசை பணமா?
இல்ல.
உங்க ஆசை மாமனார் சொத்தா?
இல்ல.
ஏடா இது எதுவுமே இல்லையா? ஆனால் இவங்க சொன்ன எல்லாத்துலேயும் அது இருக்குது. சொத்தான்னு கேட்டால் இல்லையா? அதில் தான் ஒருத்தர் சொன்னான் சொத்து வந்துட்டு இருந்தா எத்து பேர் சொத்து இல்லை அதனால் வேணான்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் என்ன சொன்னால் ஜாதியை பற்றி இது பண்ணுன்னு சொன்னான். இப்போ கேட்டால் உடனே இல்லையா.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
சொல்கிறாங்க பாருங்க நல்லா.
நாங்க இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணா கோவிலுக்கு போகும்போது கூட வேற கேஸ்ட் உள்ள சேர்க்காத, பூஜை பண்ணும்போது
எங்க சொல்றாங்கன்னு சொல்லுங்க. எந்த என்ன ஏதாவது சினிமா பார்த்துட்டு பேசுறீங்க?
யாருங்க இவங்கெல்லாம்? என்னங்க பேசுகிறாங்க? பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் சினிமாவில் வந்த கதையெல்லாம் வந்துட்டு இங்கே உருட்டிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு வெளிநடப்பே தெரியாமல் வெறும் சினிமாவை பார்த்துட்டு வாழ்கிறவங்கன்னு நினைக்கிறேன். இந்த சினிமாவில் காட்டுறாங்களே ஒரு சில படங்கள், அந்த இந்த ஜாதியை வந்துட்டு இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி படம் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் இன்னும் நடந்துட்டு இருக்குன்னு அந்த படத்தை பார்த்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க போல்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெண்டு வரை பாருங்கள்.
ஆமா, என்ன ட்விஸ்ட்?
ட்விஸ்ட் இருக்குன்னு போட்டிருந்தேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் பரவாயில்ல, கீழே கமெண்டில் சொல்லுங்கள் என்ன மாற்றிக்கலாம், எந்த மாதிரி வீடியோஸ் பண்ணலான்னு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பிடிச்ச மாதிரி வீடியோஸ் வரும் கண்டிப்பாக. ஓகே,
என்ன ட்விஸ்ட் இருக்கும்?
ஒண்ணுமே இல்லைங்கிறதான ட்விஸ்ட். ஏதோ இருக்குன்னு எதிர்பார்த்து வருவீங்க சார், உள்ள ஒண்ணு இருக்காது.
டாடா பாய்.